சோற்று கற்றாழையோட பயன்களை பத்தி தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. உலகம் ஃபுல்லா மனிதர்களோட உடல் நலத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய மூலிகை செடிகள் நிறையாவே இருக்கு. சில தாவரங்கள் ஒரு குறிப்பிட்ட நாடுகள்ல மட்டுமே வளர்க்கப்படுது. மற்ற சில மூலிகை தாவரங்கள்லாம் உலகத்துல பல பகுதிகளில் இருக்கு. பல நெடுங்காலமாவே சோற்று கற்றாழை அப்படிங்கிறது இந்த பல வெப்ப மண்டல நாடுகள்ல மருத்துவத்துக்கு இது ரொம்பவே பயன்படுது. இந்த கற்றாழையோட வேறு பல பயன்கள் பத்தி இங்க நம்ம பார்க்கலாம். சரும பாதுகாப்புங்க மெயினா கோடை காலங்கள்ல நம்மளோட உடல்ல வெப்பத்தால சுட்டரிக்கப்படுறது யூஸ்வலான விஷயம். அதுலயும் நம்ம சருமம் தான் அதிகமா பாதிக்கப்படும். சூரிய ஒளியில இருக்கக்கூடிய புற ஊதா யூவி ரேஸ் பார்த்தோம் அப்படின்னா அந்த கதிர்கள் அதீத அளவுல நம்மளோட தோல்ல பட்டுட்டே இருக்கிறப்போ நம்மள நிறைய பேத்துக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள், தோல் புற்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அலர்ஜி, அதுக்கப்புறம் டேனிங், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருது. ஸோ கற்றாழையோட சாறு இல்லை கற்றாழையில இருந்து தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெயை கோடை காலங்களில் நம்மளோட மேல்புற தோல்ல பூசிக்கிறது சரும நோய்கள் எதுவுமே வராம தடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. அது மட்டும் இல்லை, நம்மளோட உடல்ல ஏற்படக்கூடிய ரத்த காயங்கள் ஆற புண்களா மாறுது. ஸோ இக்காலத்துல அந்த புண்கள் மேல இந்த கத்தாழையோட ஜெல்லை நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா அது இமீடியட்டா குணமாகுதுன்னு சொல்லப்படுது. முக அழகுக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். பெண்கள் எல்லாருமே தங்களோட முகத்தோற்றம் பொலிவோட இருக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல தீமை உண்டாக்கக்கூடிய கெமிக்கல் காஸ்மெட்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்றோம். டெய்லியும் காலையில இல்லாட்டினா சாயந்தரம் வேலையில தோல் நீக்கல கத்தாழையோட அந்த தண்டுகள்ல நல்லா அரைச்சிக்கலாம். இல்லாட்டி அதோட வழுவழுப்பை எடுத்து நம்ம ஃபேஸ்ல அப்ளை பண்ணலாம். அது அப்ளை பண்றதுனால எண்ணெய் தன்மை நீங்கி முகம் பொலிவு பெறுதான். முகத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் வடுக்கள்லாம் மறையுதாம். அது மட்டும் இல்ல, பற்கள் அதுக்கப்புறம் ஈறுகள். நம்மளோட உடல்ல மற்ற உறுப்புகள் மாதிரியே ரொம்பவே முக்கியமான உறுப்புகள்லாம் பார்த்தோம்னா பற்கள், அதுக்கப்புறம் ஈறுகள், அதுக்கப்புறம் இந்த பற்கள்லாம் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தோல் நீக்கின கற்றாழை தண்டுகளை கொஞ்சம் மென்னு சாப்பிட்டு வந்தா ஈறுகள்லாம் பலம் பெறும். பற்கள் சொத்தை ஏற்படுறத இந்த கிருமிகளை அழிக்கிறதுலையும் கற்றாழை ரொம்பவே ஹெல்ப்ஃபுல். மலச்சிக்கல் பிரச்சனையும் தீர்க்குது. நச்சு நீக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. கற்றாழை நல்ல பல ஆண்டுகளாகவே சிறந்த மருத்துவ மூலிகையாக நம்மளோட சித்த ஆயுர்வேதா மருத்துவத்துல யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கற்றாழையில இருக்கக்கூடிய சில வேதிப்பொருட்கள் நச்சுத்தன்மை நிறைஞ்ச ரசாயனங்கள் செயலிழக்க செய்யக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் இது வேலை செய்யுது. உடல் குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு, குறிப்பா கோடை காலங்கள்ல நிறைய பேர் உடல் வெப்பம் அதிகரிச்சு அவங்களுக்கு உடல்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த கற்றாழை தண்டுகளை தோல் நீக்கி மிக்சியில போட்டு நல்லா அடிச்சு கற்றாழை ஜூஸ் தயாரிச்சு அதுல கொஞ்சம் நாட்டு சக்கரை கலந்து சாப்பிடுவதால உடல் வெப்பம் தணியும்னு சொல்லப்படுது. நீரிழிவு நோயும் இது குணப்படுத்துதுங்க. முக்கியமா புற்றுநோயும் குணப்படுத்துது. ஸோ புற்றுநோய் இருக்கும் அப்படின்னு பயப்படுறவங்க இதை நம்ம சாப்பிட்டோம்னா அது நீங்கிடும் சொல்லப்படுது. கற்றாழையில இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை எதிர்த்து போராடி அதை அழிக்கிறதுல ரொம்ப சிறப்பா செயல்படுது அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். மனிதங்களுக்கு பல காரணங்களால அவங்களோட உடல்ல உண்டாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் திருப்பி திருப்பி வளரக்கூடியதுதான். இத்தகைய தீமையான செல்களை அழிச்சு ஆரோக்கியமான செல்களை நம்ம உடல்ல க்ரோ பண்ண வைக்கிற ஆற்றல் கற்றாழைக்கு இருக்குங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் கற்றாழையில நம்ம வந்து பார்க்குறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.